அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம் : நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அல்லாஹ் வழங்கும் லாபமே உங்களுக்கு சிறந்தது. திருக்குர்ஆன் ஹூத் 11வது அத்தியாயம் 86வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் நம்மை விட யார் அதிக சொத்து செல்வங்களை வைத்திருக்கிறார்களோ அவர்களை பார்க்கும் பொழுது இதுபோன்று நமக்கும் கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகின்றது. ஏனென்றால் யாருக்கு அதிகமான சொத்து செல்வங்கள் இருக்கின்றனவோ அவர்கள் பெரிய லாபத்தை அடைந்து விட்டார் என்று நாம் எண்ணுகிறோம். அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை உலக சொத்து செல்வங்கள் தேவை இல்லை என்று அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லவில்லை. மாறாக அவற்றை தேடுவதற்காகவே நம்முடைய வாழ்நாள் முழுவதையும் செலவழித்து விடக் கூடாது என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே உலகில் உள்ள செல்வங்கள் தேவை, உண்மையான லாபம் என்பது மறுமையில் நமக்கு அல்லாஹு வழங்கக்கூடிய கூலிதான் என்று இவ்வசனம் போதிக்கின்றது. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.